எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் பாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய அன்பான சகோதர சகோதரிகளை, இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு செல்போனால் சீரழிவா. இன்றைக்கி நான் செல்ஃபோனை பற்றி தான் பேச போகிறேன். இந்த செல்ஃபோனுங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த செல்ஃபோன் வந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செல்ஃபோன் வந்த பிறகு நடந்திருக்கு. இந்த செல்ஃபோன் வந்து நிச்சயமாக யாருக்கும் எந்த தீங்குமா செய்கிறதில்ல. அந்த செல்ஃபோனை பயன்படுத்துகிற முறை தான் தவறாக இருக்குது. நாம் நல்லதை நோக்கி பயன்படுத்தினா நல்ல விஷயமா தான் இருக்கும், கெட்டதை நோக்கி பயன்படுத்தினா கெட்டதாக தான் இருக்கும். ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், அதே மாதிரி தான் செல்ஃபோன். நல்லதே நம்ம நினச்சோம்னா அதில் அவ்வளோ கோடான கோடி நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை வச்சு இன்றைக்கி கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய மக்களோடு இருக்காங்க. அப்போ அதில் இருக்க தொண்ணூத்தொம்பது சதவீதம் அது அதில் வந்து நல்ல விஷயங்கள் மட்டுமே தான் இருக்குது. நல்ல நோக்கத்திற்காக நோக்கத்திற்காகத்தான் அதை உண்டு பண்ணி நம்ம கையில் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட பொருளை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு அதில் ஒரு சதவீதம் இருக்கிற தீமையை நம்ம தேடி போய் அந்த தீமையை தேடி போய் கண்டுபிடிச்சி போய் நம்ம அழிஞ்சு போகிறோம்னா அதுக்கு வந்து செல்ஃபோன் பொறுப்பாகாது. அதுக்கு வந்து பொறுப்பு முற்றிலும் நாம தான் பொறுப்பு. ஏன் நம்ம அதை கெட்டதுக்கு நம்ம வந்து அதை பயன்படுத்தணும்? நல்ல விஷயங்கள் அதுக்கு அவ்வளவு இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திட்டு போக வேண்டியது தானே. நல்ல மனிதர்கள் நல்லதை மட்டுமே நினைப்பார்கள், நல்லதை மட்டுமே யோசிப்பார்கள், நல்லதை மட்டுமே செய்வார்கள். தீய எண்ணமுடையவர்கள் தீயதை மட்டுமே யோசிப்பார்கள், தீயதை மட்டுமே செய்வார்கள். அப்போ இந்த சமுதாயம் வந்து நல்லவர்களை மட்டும்தான் பாராட்டும், தீயவர்களை நிச்சயமாக பாராட்டாது. ஏன்னா தீயவர்கள் வந்து சபிக்கப்பட்டவர்கள். அதே போல தான் இந்த செல்ஃபோனால் ஒரு சதவீதம் தான் இருக்குது தீமைன்னு இருந்தால் அது மூலமாக எவ்வளோ மக்களை கஷ்டப்படுத்தினாங்கண்டா, எவ்வளோ மக்களை வந்து வேதனைப்படுத்தினாங்கண்டா, அதுக்கு முழு பொறுப்பு அதை உபயோகப்படுத்துகிற அந்த ஒரு தனி மனிதருக்கு தான் இருக்கும். அவங்களுக்கு தான் அந்த பாவம் பூரா சாரும். இதை உற்பத்தி பண்ணி நம்ம கையில் தந்திருக்காங்களே, என்னைக்கா நம்ம அவங்கள பற்றி நினச்சி பார்த்துருப்போமா? அவங்கள பற்றி யோசிச்சிருப்போமா? ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு கொடுத்து செல்ஃபோன் வாங்குறிய, வாங்கினோன்னே அது நம்ம பொருள் ஆயிடுது, நம்ம இஷ்டத்துக்கு அதை பயன்படுத்துகிறோம். ஆனால் இதை உற்பத்தி பண்ணி தந்தவங்கள ஒரு நாள் கூட நம்ம நினச்சோமா? அப்போ நினச்சிருந்தோம்னா கண்டிப்பாக அந்த செல்ஃபோனால் தீய விஷயம் நம்ம பண்ணவே மாட்டோம், பண்ண மனசும் வராது.
அவங்க எத்தனை நாள் தியாகம் பண்ணியிருப்பாங்க, எத்தனை நாள் கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த செல்ஃபோனை கண்டுபிடிக்கிறதுக்கு. தூக்கமின்றி, உணவின்றி, தண்ணீரின்றி யோசனை பண்ணி பாருங்க. அவ இடத்துல நீங்கள் இருந்து யோசனை பண்ணி பாருங்க. கெட்ட செய்ய நினைக்கிறீங்களே, அவ அந்த இடத்துல நீங்கள் இருந்து யோசனை பண்ணி பாருங்க. ஒரு நன்மை நாடித்தானே ஒரு பொருள் நமக்கு வந்திருக்கு. அதை வச்சு ஏன் நீங்கள் தீயது பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன் நீங்கள் தீயது பண்ணுறீங்க? அன்பான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக செல்ஃபோனுங்கிறது ஒரு நல்ல நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அதை நம்ம நல்லதுக்கே பயன்படுத்துவோம். அதில் உள்ள நல்ல விஷயங்கள் மட்டுமே நம்ம பயன்படுத்துவோம். கெட்டதை நோக்கி நம்ம போக வேணாம். இப்போ நெருப்பு நெருப்பு நமக்கு நெருப்பால் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்ப்போம். நெருப்பு இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும். ஏன்னா நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக நெருப்பு வேணும். நெருப்பு இல்லாமல் நம்முடைய பொழுது ஒவ்வொரு நாள் பொழுதும் போகாது, அடையாது. அப்போ அந்த நெருப்பு நம்மளுக்கு அவ்வளவு நமக்கு உபயோகமாக இருக்குது. அதை வந்து நம்ம முறையாக பயன்படுத்துகிறோம். முறை இல்லாமல் பயன்படுத்தினா என்ன ஆகும்? சரி, ஒரு நாளைக்கு ஒரு குச்சியை பொறுத்து நம்ம வீட்டு மேலே போட்டுக்கிடுவோம். நாம் என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்கள். என்ன செய்வோம்? நாம் அழிஞ்சு போவோம் அந்த தீயில வந்து. ஒவ்வொரு பொருளையும் அதை முறையாக பயன்படுத்தணும். அதுக்காக அந்த பொருளால் கெட்டு போகிறான்னு சொல்லவே கூடாது. அந்த பொருள் சொல்கிறதுல என்ன, என்னால் நீ கெட்டு போன்னு சொல்கிறது இல்லை. முறையாக பயன்படுத்துங்க. முறைன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ நம்மளால் எப்படி நம்ம ஒரு நெருப்பு நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிறதுக்காக அதை கொளுத்தி நம்மளே போட்டுக்கிறோமா? வீட்டு மேலே போட்டுக்கிறோமா? செய்ய மாட்டோம்ல. அது முறையும் கிடையாது, அது நல்ல விஷயமும் கிடையாது. அதே போல தான் இந்த செல்ஃபோனும். அதில் கொட்டி கிடக்கு நல்ல விஷயங்கள், எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அது மூலமாக இன்னைக்கு வாழ்க்கை முறை எவ்வளவோ மாறி இருக்கு. எவ்வளவோ உறவுகள் நல்ல இணக்கமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்குறப்ப நிச்சயமாக நம்ம இந்த செல்ஃபோன் கண்டுபிடிச்சவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்தா ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே இது இன்னைக்கு நம்ம கையில் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் மூளையை கொடுத்தான இறைவன் ஒருத்தர் செய்கிறதுக்கு அந்த இறைவனுக்கும் முதல்ல நம்ம நன்றி சொல்லுவோம். அல்ஹம்துலில்லாஹ். ஏண்டா அவன் அந்த அல்லாஹ் அந்த மூளையை கொடுக்காட்டா நிச்சயம் அந்த மனிதர் நம்மளுக்கு இந்த பொருளை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. இறைவன் கொடுத்த மூளையால் தான் அவங்க அந்த பொருளை கண்டுபிடிச்சாங்க, சந்தைப்படுத்தினாங்க, நமக்கு அந்த பொருள் வந்துச்சு. ஆனால் அதை நம்ம முறையாக பயன்படுத்தணும், முறை தவறி பயன்படுத்தக்கூடாது. இதை நான் என்னுடைய இளைய சமுதாயம் மட்டும் இல்லை, மொ ஒட்டுமொத்த மக்களுக்குமே சொல்கிறேன். ஒட்டுமொத்த மக்களுமே முறையாக பயன்படுத்துங்க செல்ஃபோனை. அது நிச்சயமாக அது நம்மளுக்கு நல்லதை மட்டும்தான் கொண்டு வரும்.
இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம வந்து மனக்கட்டுப்பாடு இருக்கணும். நம்மளை மீறியே போயிடும். மனக்கட்டுப்பாடுங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனின் ஒழுக்கம். மனக்கட்டுப்பாடுங்கிற விஷயத்துக்கெல்லாம் அவன் இருக்க இருந்தே ஆகணும். இப்போ ஒரு இடத்துக்கு நான் போயிட்டுருக்கோம், சரியான தாகம் நம்மளுக்கு, தண்ணியே இல்லை அங்கே, உயிர் போகிற தருவாயில் இருக்குது, தண்ணி கிடைக்கல. ஆனால் ஒரு இடத்துல சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த சாக்கடையை எடுத்து குடிச்சு உயிர் வாழ நாம் நினைப்போமா? ஒரு நிமிஷம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. அந்த சாக்கடை எடுத்து நம்ம குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்துருவோம், அப்படி உசுரை விட்டுறக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போமா? நிச்சயமாக சாக்கடையை குடிக்க மாட்டோம். ஏண்டா நாம் நல்ல மனநிலையில் இருக்கிறோம், நம்ம வந்து மனநலம் பாதிச்சவோ இல்லை. அப்போ ஒரு நல்ல மனிதரால், ஒரு மனநலம் பாதிக்காத மனிதரால் எப்படி சாக்கடையை குடிக்க முடியாதோ அதே போல தான் இந்த ஃபோனில் ஏதாவது கெட்ட விஷயம் இருந்துச்சுன்னா நீங்கள் தேடி போய் நீங்களே கெட்டு போகிறீங்க. அப்போ உங்கள் மனநலம் நீங்கள் பாதிச்சவளாயிடுறீங்க. ஒரு அறிவும் நீங்கள் இழந்துடுறீங்க. ஒரு அறிவு இழக்கிறதுனால தான் அதில் நீங்கள் தீய இதில் கொண்டு போய் அதை சேர்த்துடுறீங்க. மனுஷனுக்கு இறைவன் ஆறு அறிவு எதுக்கு படைச்சான்? இந்த சிந்திக்கிற ஒரு அறிவு இருக்குது. ஒரு அவசரப்பட்டு கோவப்படுறதுக்கு முன்னாடி, ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிங்க. இந்த ஒரு நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை வந்து பரக்கத்தாக்கி கொடுத்துரும், ஹப்பத்தாக்கி கொடுத்துரும். நீங்கள் அந்த ஒரு நிமிஷத்தை நீங்கள் தவற விட்டுறீங்க. நீங்கள் செய்ய அந்த போனை வச்சு ஒரு சில தப்பால் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் மக்கள் குறை சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த போனை நமக்கே இப்போ செல்ஃபோனை பார்க்கும்போது பயம் வருது. நம்ம கையில் வச்சுருக்கும் போது நம்மடி நம்மளை யாரும் எப்படின்னு நினச்சிருவாளோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது. அதனால் இந்த செல்ஃபோனுங்கிறத முறையாக பயன்படுத்துங்க. நிச்சயமாக இதில் தீயதே கிடையாது, இந்த தீய விஷயம் எதுவுமே இல்லை. நீங்கள் தீயதை தேடி போகாதீங்க. நம்ம நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பயம் பயம் இருக்காது. ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், இப்போ நல்ல விஷயம் நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா நமக்கு தைரியம் வந்துடும். இப்போது ஒரு ரோட்டில் நான் போயிட்டுருக்கேன், ஒருத்தருக்கு நான் உதவி செய்யணும், ஒருத்தர் கீழே விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கிருவோம். அப்போ நான் அந்த இடத்த சுற்றி முற்றி பார்க்க மாட்டேன். யாராவது நம்மளை என்னமோ பார்த்துருவாளோ சொல்லிடுவாளோ கேட்டுவான்னு பயப்பட மாட்டேன். தைரியம் அவங்கள போய் என்னால் தூக்கி விட முடியும், அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஏன்னா நான் நல்ல விஷயம் பண்ணுறேன். அதனால் எனக்கு அந்த இடத்துல எனக்கு வந்து பயம் இருக்காது. நம்மளை யாரும் என்னமோ சொல்லிடுவாங்கிற அந்த பயம் இருக்காது. இதே இப்போ ஒரு நபர் போயிட்டுருக்காங்க, அவங்கள நான் அடிக்கணும் அப்படி என் மனசில் எண்ணம் வந்துருச்சு. அப்போ நான் நான் என்ன பண்ணுவேன்? சுற்றும் முற்றும் பார்ப்பேன், யாராவது நம்மளை பார்த்துடுறாளா, யாரும் என்னமோ சொல்லிடுவாளோ, நம்மளை யாரும் பண்ணிடுவாளோ எதுவும் அப்படின்னு நான் பார்ப்பேன். இப்போ அந்த இடத்துல நம்ம பலம் குன்றி போகுது. இப்போ நல்லது செய்யும்போது நம்முடைய உடம்பும் உள்ளமும் புத்துணர்ச்சி பெறுது.
அறிஞர் பெருமக்கள் சொல்லியிருக்காக, நிறையா புஸ்தகங்கள் நான் வாசிச்சிருக்கேன். ஒரு ஒரு மனுஷன் ஒரு நல்ல விஷயம் செஞ்சுட்டான்டா அவனுடைய உட உடம்பும் உள்ளமும் புத்துணர்வு பெற்று புது பொலிவு பெறுதான். அதே மனுஷன் ஒரு ஒருத்தன் தீய செய்யும்போது அவனுடைய உ உடலும் உள்ளமும் குன்றி போய் அவனுடைய ரத்தமே வற்றி போகுதான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நன்மை செய் ஒரு மனுஷன்தான் நன்மையை செய்யும்போது நம்மளுடைய உடல் உள்ளம் எப்படி இருக்கு, புத்துணர்வு பெற்றிருக்கு. அதே மனுஷன் கெட்டது செய்யும்போது அவனுடைய உடலும் உள்ளமும் குறுகி போகுது. அவனுக்கு அங்கே பலம் இல்லை, தைரியம் இல்லை. ஏன்னா அவனுக்கு பயம் இருக்குது, நம்ம தப்பு பண்ண போகிறோம், நான் தப்பு பண்ண போய் யாராவது பார்த்துட்டா என்ன ஆகும் அப்படி சொல்கிறாங்களா இல்லையா? அதுதான். அப்போ நம்ம என்ன செய்யணும்டா, மனக்கட்டுப்பாடு வேணும். இப்போ எல்லாரும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, மொத்தமாகவே சொல்கிறாங்க இளைய சமுதாயத்து மேலே. நானும் நிறைய விஷயங்கள் நானும் பார்த்துருக்கேன், கேட்டும் இருக்கேன். இப்போ நான் போடுற விஷயங்கள் கூட நிறைய விஷயங்கள் நான் வந்து பார்த்து கேட்டு அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் போட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த ஃபோன்னால் வந்து நிறைய பிரச்சனைகள். என்ன சொல்கிறாங்க, இந்த ஃபோன்னால் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இவ்வளோ துன்பம் வருது, எல்லாமே இந்த ஃபோனால் தான் வருது, ஃபோனால் தான் வருதுன்னு எல்லாமே சொல்கிறாங்க. எல்லாருமே ஒட்டு மொத்தமாக அந்த ஃபோன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த செயலை செய்கிறவரை செய்கிற செய்கிறவளை யாரும் சொல்கிற மாதிரி இல்லை. அதான் அந்த தப்பு செய்கிறவளை இந்த ஆள் தப்பு செய்கிறான்னு சொல்கிறாள் இல்லை, இந்த ஃபோனால் தான் நடந்துச்சு, இந்த ஃபோனால் தான் நடந்துச்சு. ஏன் போகணுன்னு சொல்லிச்சா என்னை கெட்ட விதமாக யூஸ் பண்ணுங்கண்டு, என்னை கெட்ட விதமாக பயன்படுத்துக்கண்டு போன்னு சொல்லிச்சா? நம்மளுடைய மனக்கட்டுப்பாடு இல்லாமல் நாம் பண்ணுற செயலுக்கு எதுக்கு ஒரு உபகரணத்து மேலே நம்ம பழி போடணும்? அந்த உபகரணத்து மேலே பழி போடும்போது அது உற்பத்தி பண்ணி தந்தவங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுது. ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணுங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த உற்பத்தி பண்ணி தந்தவங்களும் நீங்கள் யோசிங்க, அவங்க மேலே ஒரு மரியாதை வைங்க. நிச்சயமாக யாரும் இந்த ஃபோன் மூலமாக தவறே செய்ய மாட்டீங்க, தவறு செய்வதற்கு வாய்ப்பே இருக்காது. ஆனால் இதை நீங்கள் ஒன்று கண்டுபிடிச்சி பாருங்களேன், தெரியும். நீங்கள் ஒரு பொருளை கண்டுபிடிங்களேன், இதே கெட்டது பண்ணுற ஒரு மனுஷன் அவன் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணட்டும், அதனால் அவன் என்னென்னத்தை இழக்கிறான், எவ்வளோ கஷ்டப்படுறான், எவ்வளோ தியாகம் பண்ணுறான் அப்படின்னு தெரியும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு ஒவ்வொன்றும் உற்பத்தி பண்ணி கண்டுபிடிங்களேன், அப்போ தான் உங்களுக்கு அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். முழுக்க முழுக்க நான் சொல்கிற ஒரே விஷயம், இந்த செல்ஃபோன் வந்து கெட்ட விஷயமே கிடையாது. நம்ம தவறாக கையாண்டால் மட்டும்தான் அது தவறாக கருதப்படுது.
இன்னும் நான் சொல்கிறேன், இந்த மக்கள்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து இந்த செல்ஃபோன் இல்லாமல் இருக்கவே முடியலைங்கிறாங்க. இருக்கவே முடியலை மொத்தத்தில். ஏன்னா ஃபோன் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு அத்தியாவசிய ஒரு பொருளாக போச்சு. ஒரு வீட்டில் நம்ம எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் ஃபோன் தேவைப்படுது. இதனால் நம்மளுக்கு வந்து நிறைய லாபமே தவிர கெட்டதே இல்லை. இந்த போனால் கெட்டதுங்கிறத நான் ஒத்துக்கிறவே மாட்டேன். இப்போ ஒரு வீட்டில் பத்து பிள்ளைங்க பெற்றிருக்காங்க, ஒம்பது பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா வளர்ந்துருச்சு, நல்லா இருக்கு. ஒரே ஒரு பிள்ளை கெட்டு போச்சு. அப்போ அந்த குடும்பத்தை என்ன சொல்லுவாங்க? மொத்த குடும்பத்தை நம்ம சொல்லலாமா? அந்த குடும்பமே கெட்டு போச்சு, குடும்பமே கெட்டு போச்சு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இந்த ஒம்பது பேரும் நல்ல பிள்ளையா இருக்காங்க, அந்த ஒரே ஒரு பிள்ளை இப்படி போச்சே, இப்படித்தான் நம்மளுடைய மனசு சொல்லணும். இப்படித்தான் சொல்லணும் நம்மளுடைய மனசு. நல்லா சிந்திக்கிறோட மனசு இந்த மாதிரி தான் சொல்லும். அந்த ஒம்பது பேர் நல்ல பிள்ளையா இருக்க, இது மட்டும் இப்படி போயிடுச்சு அப்படின்னு. அதே மாதிரி தான் செல்ஃபோன் இருக்கிற நல்ல விஷயங்கள் கொடான கொடி இருக்குது, அதை நம்ம பயன்படுத்துவோம். அதில் ஏதாவது ஒன்று கெட்டது இருந்துச்சுன்னா அது பக்கம் நம்ம போகாமல் அதுலேருந்து தூரம் விலகிடுவோம். அன்பான மக்களை, சகோதர சகோதரிகளை, எனக்கு வந்து இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நிறைய விஷயங்கள், அதாவது நான் பார்த்த, கேட்ட, அனுபவித்த அரசியல், ஆன்மீகம், சமூகம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு இறைவனுடைய நாட்டம் இப்போ தான் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கிறேன். இறைவனுடைய விருப்பம் அதுவாக இருந்தால் கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து ஒரு செய்தியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நாம் அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.